பிரதான செய்திகள் தலைப்பு இலங்கையில் வெடிக்கும் போராட்டம் அரசாங்கத்திற்கு சென்றுள்ள எச்சரிக்கை சட்டத்திறன்களுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள அறிவிப்பு ஒரே இடத்தில் நடந்த அசம்பாவிதம் இறுதியில் காத்திருந்த பெரும் துயரம் இலங்கை லொத்தர் வரலாற்றில் புதிய சாதனை அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் தனி ஒரு நபருக்கு ஈரானுக்கு கடைசி வாய்ப்பு ட்ரம்பின் அதிரடி எச்சரிக்கை தொடர்பு விரிவான செய்திகள் தாயக செய்திகள் மென்னர் புத்தளம் பீதியை திறந்து தராதுவிட்டால் ரம்லானிற்கு பின்னர் மக்களை ஒன்றிணைத்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாத் பதியுதீன் எச்சரிக்கை விடுத்துள்ளார் நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார் நாடாளுமன்றத்திலே பொய்களை கூறி ஏமாற்றிவிடாமல் பாதையை திறந்து தருமாறும் இல்லாவிடில் மாற்றுப் பாதையை கடல் வழியாக திறந்து தருமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார் மன்னாரிலே தமிழர்களும் முஸ்லிம்களும் வாழ்வதால் எல்லோருடைய கண்ணம் குருடாக இருக்கிறது போக்குவரத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பிமல் ரட்நாயக்கர் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார் என்றும் அவர் குறிப்பிட்டார் எனவே உடனடியாக குறித்த பாதையை திறந்து தருமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார் ஒரு வழக்கறிஞர் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக உணர்ந்தால் பொது பாதுகாப்பு அமைச்சின் மூலம் பாதுகாப்பு கோரலாம் என்று தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் நீதி அமைச்சர் ஹர்சன நாணியக்கார தெரிவித்துள்ளார் நேற்று நடைபெற்ற சிறப்பு ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார் அகுரைகுட பகுதியில் உள்ள வழக்கறிஞர் மற்றும் அவரது மனைவி சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டிப்பதாகவும் தெரிவித்தார் மன்னிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அவர்கள் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் ஹர்சன நாணியக்காரர் கூறினார் இருப்பினும் இந்த சம்பவம் காரணமாக எந்த வழக்கறிஞர்களின் உயிருக்கும் அச்சுறுத்தல் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார் இது எதிர்கட்சி உள்ளிட்ட குழுக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு முழக்கம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ள குறிப்பிடத்தக்கது குருநாகல் நாரமல வீதியில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் சாரதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நாரமல எஸ் சந்திக்க அருகில் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர் நாரமலை நோக்கி சென்ற ஒரு கார் முதலில் கட்டுப்பாட்டு இழந்து வீதியை விட்டு விலகி ஒரு மின்கம்பத்தில் மோதியுள்ளது மின்கம்பம் கவிழ்ந்து வீதியின் குறுக்கே விழுந்தது கொருணாக்கள் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர் விபத்தில் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் சாரதி உடனடியாக குருநாகல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர் விபத்துடன் தொடர்புடைய காரின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் மேலும் வீரம்புக்கெதிர போலீசார் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் இலங்கை லொத்தர் வரலாற்றில் மிகப்பெரிய பரிசுத்தொகை என்று நேற்று வெல்லப்பட்டுள்ளது இதன்படி தேசிய லொத்தர் சபையின் லொத்தர் சீட்டெடுப்பில் அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் பரிசுத் தொகை நேற்று வெல்லப்பட்டுள்ளது இது இலங்கை லொத்தர் வரலாற்றில் புதிய சாதனையாகும் இந்த சீட்டெழுப்பில் அறுபத்தி இரண்டு கோடியே தொன்னூற்றி எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஆயிரத்து பத்தொன்பது ரூபாய் வெல்லப்பட்டுள்ளது வரலாற்றில் ஒரு தனிநபர் வென்ற மிகப்பெரிய பரிசுத் தொகை இதுவென என தெரிவிக்கப்பட்டுள்ளது உலகச் செய்திகள் ஒப்பந்தம் செய்யாவிட்டால் ஈரான் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார் ஈரான் தனது அணுசக்தி மற்றும் கண்டம் விட்டு பாயும் ஏவுகணை திட்டங்களை கைவிடக் கோரி வாஷிங்டன் தெக்ரான் இடையான பேச்சுவார்த்தை ஜெனீவாவில் நடைபெற்று வருகிறது அமெரிக்க தூதுவர்கள் ஸ்டீவ் விட்ஹப் மற்றும் ஜெராட் குஷ்னர் ஆகியோர் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர் முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் இன்னும் பல முக்கிய விடயங்களில் உடன்பாடு எட்டப்படவில்லை என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது இந்த இக்கட்டான சூழலில் ஹார்மோஸ் நேரிணையில் ஏவுகணை சோதனைகளை நடத்தி ஈரான் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் ஓமான் வளைகுடாவில் ரஷ்யாவுடன் இணைந்து கடற்படை பயிற்சியையும் மேற்கொண்டு வருகிறது இதற்கு பதிலடியாக எஃப் முப்பத்தி ஐந்து மேற்பட்ட அதிநவீன போர் விமானங்கள் மற்றும் எட்டும் மற்றும் தவறினால் மோசமான விளைவுகள் நேரிடும் என்றும் எச்சரித்துள்ளார் இருதரப்பு படைகளை குவித்து வருவதால் போர் மூலம் சூழல் உருவாகியுள்ளமை உலக நாடுகளிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது இலங்கையில் வெடிக்கும் போராட்டம் அரசாங்கத்திற்கு சென்றுள்ள எச்சரிக்கை உயிருக்கு அச்சுறுத்தலா சட்டத்தரணிகளுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள அறிவிப்பு ஒரே இடத்தில் அடுத்தடுத்து நடந்த அசம்பாவிதம் இறுதியில் காத்திருந்த பெரும் துயரம் இலங்கை லொத்தர் வரலாற்றில் புதிய சாதனை அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் தனி ஒரு நபருக்கு ஈரானுக்கு கடைசி வாய்ப்பு ட்ரம்பின் அதிரடி எச்சரிக்கை